இந்த பிப்ரவரி மார்ச் மாதம் எப்படி பணம் வர்றதுக்கான வழி?
என்னைக்குமே
ஒரு ராசி பாதிக்கப்பட்டா அந்த ராசினால ஏற்படக்கூடிய விளைவுகளாக மற்ற ராசியும் சேர்ந்து தான் பாதிக்கப்படும். ஒன்றும் கிடையாது.
சிம்மராசி
பணம் வருவதற்கான ஒரே வழி புதன். இந்த புதனுக்குரிய பிரீத்தியை நீங்கள் செய்ய மட்டும்தான் உங்களுக்கு பணம் தரார்.
புதன்
2 11 கூடியவர். அந்த புதனை நம்ம ஆக்டிவேட் பண்றதுக்கு என்ன செய்யணும்? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்கள் எல்லாம் இந்த ஜனவரி பிப்ரவரி மார்ச் சார் அதான் ஜனவரி தான் முடிஞ்சு போச்சே, சரி ரைட்டு. இந்த பிப்ரவரி மார்ச் மாதம் எப்படி பணம் வர்றதுக்கான வழிகள்? இறைவனுடைய அனுகிரகத்தினாலே இந்த ஜனவரி மாதம் 4 கிரகங்கள் மாறி இருக்கிறது. இதில் ரொம்ப பாடாப்பட போகிற ராசி யாருன்னா மீனராசிக்காரன் தான். பாவம், ஒரு மனிதனுக்கு ஒரு லோடு வந்தால் பரவாயில்ல, ஏற்கனவே ராகு உக்காந்துருக்கான், இதோட கூட சுக்கிரன் வேற, இதில் இப்போ கூட சனி பெயர்ச்சியில் சனி வேற வருவார், அடுத்து சூரியன் வருவார், அடுத்து சுக்கிரன் வருவார், அடுத்ததாக எல்லாம் இப்படியே 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் உட்கார போகிறாங்க. இவர்கள் இந்த லோடை எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு உலகமகா இமாச்சல கேள்வி. ஸோ பார்ப்போம். மீனராசிக்காரர்கள் பிராப்தம் தான், அவன் தலையெழுத்து. ஸோ அப்போது இந்த மீனராசி அது அப்போது இந்த பிப்ரவரி மார்ச்சில் மற்ற ராசிக்காரர்கள் என்றைக்குமே ஒரு ராசி பாதிக்கப்பட்டால் அந்த ராசினால் ஏற்படக்கூடிய விளைவுகளாக மற்ற ராசியும் சேர்ந்து தான் பாதிக்கப்படும், ஒன்றும் கிடையாது. ஆக சிம்மராசிக்காரர்களுக்கு எந்த கிரகமாக இருந்தாலும் மீனத்துக்கு போய் போகிறது வந்து இவங்களுக்கு 8ஆம் இடத்தை போல. 8ஆம் இடத்துல எல்லா கிரகங்களும் மறைந்து விட்டது என்று பொருள். ஆட பாவியா, ஒரு ஊரே மறைஞ்சிட்டா நான் எப்படியா வாழ்றது? ஹார்ட்டு போயிடுச்சு, லங்ஸு போயிருச்சு, பிரெயினு போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி. நான் எதுக்கு விளையாட்டுக்கு சொல்லலை, ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு காரகத்துவம் நல்லா புரிஞ்சுக்கணும். புதன் அப்படிங்கிறவர் நர்வஸ் சிஸ்டம் சார், புதன்கிறவர் நர்வஸ் சிஸ்டம். சனிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எலும்பு தெம்பு, சூரியன்கிறது யாருன்னா ஹிருதயம், சுக்கரன்னா யாருன்னா இனப்பெருக்க உறுப்பு. இப்படி ஊரில் இருக்கிற எல்லா பார்ட்ஸும் எட்டாம் வீட்டில் போய் மறைஞ்சா என்ன ஆகும் சார்? நல்லது சொல்லுவீங்க, நான் ஆசையாக வந்தால் நீங்கள் பயமுறுத்துறீங்க. எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு சிம்மராசிக்கு இதே ஒரு வேலையாக போச்சு சார். நான் அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை, நான் பொழைச்சிக்கலாம். பிப்ரவரி மார்ச்சில் பொழைச்சிக்கலாம். ஏப்ரல் மாதத்துக்கு கேரண்டி நான் கிடையாது, அது இறைவன் தான் கேரண்டி. இப்போ இந்த 2 மாதம் செல்வ வளத்திற்கு என்ன செய்யலாங்கிறத மட்டும் பார்ப்போம். ஸோ அப்போ 2 கூடையவர் வந்து 8ஆம் வீட்டில் மறையும் பொழுது இத்தனை பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இவர்கள் பண வரவிற்கு என்ன செய்ய வேண்டும்? பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு பணம் வருவதற்கான ஒரே வழி புதன். இந்த புதனுக்குரிய பிரீத்தியை நீங்கள் செய்யும் பொழுது, புதனுக்குரிய பிரீத்தி செய்தால் புதன் பணம் தருவார். என்றைக்குமே சிம்ம லக்னத்துக்காரங்க சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் பணம் தரக்கூடிய தெய்வமாக விளங்குபவர் யாருன்னா புதன். புதன் மட்டும்தான் உங்களுக்கு பணம் தரார். 2 11 கூடியவர். அந்த புதனை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்? புதன் இப்பொழுது எங்கே இருக்கிறார்? எங்கே இருக்கிறார்னா சிம்மராசிக்காரர்களுக்கு 7ஆம் வீட்டில் இருக்கிறார்.
ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதனை திருப்திப்படுத்துவதற்கான மந்திரங்கள் என்ன? பசோ உத்புத்திய ஸ்வாக்னே பிரதிஜாகிருஹ்யேன மிஷ்டா பூர்த்தி அதெல்லாம் சொன்னோம். சரி, இது ஏற்கனவே நீங்கள் சொல்லிட்டீங்க குருஜி, நாங்கள் அதை கேட்டுட்டோம். இப்போது அந்த மந்திரங்கள் ஓகே. வேற்கொண்டு என்ன செய்யணும்? பச்சை பயிறு, பச்சை பயிறு நான் சொல்கிறத அப்படி கவனிங்க. பச்சை பயிரை ஒரு தண்ணியில் போட்டு ஊற வைங்க. அந்த தண்ணியில் கொஞ்சம் வெல்லம் கலந்துக்கோங்க. பச்சை பயிரை அந்த பச்சை பயிரோட வெல்லம் கலந்து கொண்டு அந்த பச்சை பயிரை காகங்களுக்கு பறவைகளுக்கெல்லாம் நைவேத்தியம் பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நைவேத்தியம் பண்ணுறீங்க, அதாவது சாப்பிட வைங்க. இந்த பச்சை பயிரை சாப்பிட வச்சிங்கன்னா அந்த பறவைகள்லாம் சாப்பிடும், விரும்பி சாப்பிடும் அந்த பச்சை பயிறு. பச்சை பயிறு சுண்டல் பண்ணி சாயந்தரம் ஆனால் சகஸ்ரநாமம் படிச்சுட்டு, இப்போ கோயிலில் யாராவது இந்த பாராயணம் படிப்பாங்க, அதாவது வந்து பாகவதம் படிப்பாங்க, ஆழ்வார்கள் ஓதுவார்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, இப்போ கோயிலில் உட்காந்து பாட்டு பாடுவாங்க, அது மாதிரி புண்ணியாத்மாக்கள்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த பச்சை பயிறு சுண்டலை நீங்கள் தானமாக கொடுத்து அவங்கள சாப்பிட சொல்லலாம். நமக்கே சுண்டல் கிடைக்க மாட்டேங்குது குருஜி, பணம் வேணுமா வேணாமா? பணம் வேணும்னா நீங்கள் சுண்டல் செஞ்சு தான் ஆகணும். அப்போ பச்சை கலர் சுண்டல் நீங்கள் பச்சை கலர் பச்சை பயிரில் சுண்டல் பண்ணி நீங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதே மாதிரி முளைப்பாரின்னு சொல்லுவாங்க, அம்பாளுக்கு முளைப்பாரி. இப்போது என்றைக்குமே விஷ்ணு பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா நிறைய செடிகள், அதாவது அத்தி செடினா ரொம்ப பிடிக்குமா விஷ்ணு பகவானுக்கு. அத்தி செடி, நீங்கள் ஒரு அத்தி செடி வாங்கிட்டு போய் ஒரு புதன்கிழமை அந்த வடக்கு திசையில், கோயிலோட வடக்கு திசையில் ஒரு புதன்கிழமை புதன் ஹோரையில் அத்தி மரம் நீங்கள் நடுங்கள். உங்கள் கையால் அத்தி மரம், அல்லது ஏற்கனவே அத்தி மரம் இருக்குது அப்படின்னா அத்தி பழங்களை பறித்து அந்த அத்தி பழங்களை பிரித்து புழுவெல்லாம் எடுத்துட்டு அந்த அத்தி பழங்களை நைவேத்தியம் பண்ணுங்க. நல்லா சுத்தி பண்ணி தெளிச்சுட்டு நைவேத்தியம் பண்ணுங்க. இதெல்லாம் செல்வம் வருவதற்கான வழிகள். அந்த அத்திப்பழத்தை நீங்கள் வழிபட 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 அதுக்கு நைவேத்தியம் பண்ண பண்ண உங்களுக்கு பண வரவு என்பது கிடைக்கும். பச்சை கலர் அப்படின்னாலே உங்களுக்கு ஞாபகம் வர்றது என்ன அப்படின்னா, எது எதெல்லாம் மணி பிளான்ட்டு, வீட்டுக்குள்ளே நிறைய மணி பிளான்ட் வளர்த்துங்க. சில ஹேங்கிங்ஸு, செடி கொடிகள் வீட்டுக்குள்ளே தொங்குறது, அது மாதிரியான செடிகள்லாம் நீங்கள் வளர்த்துங்க. இது மாதிரி செடி வளர்த்துறது, மணி பிளான்ட் வளர்த்துறது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணும்போது புத பகவானுடைய அருள் என்பது கிடைக்கிறது. புதன்னாலே பச்சை, அந்த பச்சை கலரை நீங்கள் வழிபடலாம். புதனுக்குரிய கவச்சம், புத கவசம், புத காயத்ரி போன்றவை எல்லாம் நீங்கள் வழிபடணும். அதெல்லாம் நீங்கள் சொல்ல சொல்ல விஷ்ணுவுக்கு ரொம்ப பிரீத்தி. விஷ்ணுவுக்கு பச்சை பட்டு, எல்லாமே பச்சை பச்சை கலர் பட்டு வாங்கி விஷ்ணு பகவானுக்கு நீங்கள் பாதத்தில் அணிந்து விடலாம். புதன் அதே மாதிரி 2 கூடையவர் மாதிரி 5 கூடையவர் யாருன்னா குரு. அந்த குரு இப்போ உங்களுக்கு எங்கே இருக்காரு? இப்போ நீங்கள் இது வரைக்கும் டச் பண்ணாத டச் பண்ண போறீங்க. ஏன் அப்படின்னா வேறு வழி இல்லை, எதையாவது வச்சு பழச்சாகணும் இப்போ. ஸோ இப்போ குரு பகவான் உங்களுக்கு 10ஆம் வீட்டில் இருக்கிறார். இந்த குரு பகவானோட டச் பண்ணி எப்படி பணம் வாங்குறது என்று பார்த்தால், நீங்கள் தட்சிணாமூர்த்தி, மேதா தட்சிணாமூர்த்தி, அந்த தட்சிணாமூர்த்திக்குரிய அலங்காரங்கள், பிரீத்திகள் போன்றவற்றை செய்ய வேண்டும். 4 கூடைய வக்கரம் பெற்ற செவ்வாய் உங்களுக்கு 11ஆம் வீட்டில் இருக்கிறார். செவ்வாய்னா சிறுவாபுரி போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், கல் வச்சு கட்டணும். சிறுவாபுரி போயிட்டு ஒரு கல் இப்படி இருக்கும், அந்த கல் மேலே கல் வச்சு வீடு கட்டுற மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி அங்கே பண்ணுவாங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும். அந்த சிறுவாபுரி கோயிலில் பண்ணுங்க. அப்படி முடியலன்னா திருச்செந்தூர் போயிடுங்க. திருச்செந்தூர் போயிட்டு திருச்செந்தூரில் குருஸ்தலம் அதான் வந்து செவ்வாய் ஸ்தலம், ரெண்டுமே அதுதான். திருச்செந்தூர் போயிட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நீங்கள் காலையில் 6 to 7 செவ்வாய் ஹோரை, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஹோரையில் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் தரிசனம் பண்ணணும். இதை பண்ணுவதன் மூலிமா உங்களுக்கு குருவினுடைய அருள் என்பது கிடைக்கும். குருவும் முருகனும் சேர்ந்து உங்களுக்கு அருள் பாலித்தால் மட்டும்தான் உங்களுக்கு பணவரவு என்பது கிடைக்கும். சிம்மராசிக்கு பொதுவாகவே சூரிய பகவான் 7ஆம் வீட்டில் இருப்பதே ஒரு தனிச்சிறப்பு. என்றைக்குமே சிம்மத்தை ஜெயிக்க ஒருத்தன் பிறந்து வரணும்பாங்க. சிம்மத்தை வந்து யாராலையும் ஜெயிக்க முடியாது. காரணம் என்னவென்றால் அதனால தான் அது சிம்மம். சிம்மம் என்பது சூரியன். சூரியனை இதுவரை ஜெயித்தவர் யாரும் இல்லை. ஸோ சூரியனுடைய பதிகங்களாகப்பட்ட ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம், அந்த மாதிரி சூரியனுக்குரிய பிரீத்தி, சூரிய காயத்ரி, சூரியனை பார்க்கணும். அதே மாதிரி சனி வந்து உங்களுக்கு உங்களுக்கு 7ஆம் வீட்டில் இருப்பதால் இந்த நம்ம பாட்டெல்லாம் இருக்கும், ஜெய் ஹனுமான் பியாரு கரி, அது ஒரு பாட்டு ஒன்று வரும். ராமச்சந்திர ஜானகி ஜெய் போலோ ஹனுமான் கி. அந்த ராமச்சந்திர ஜானகி ஜெய் போலோ ஹனுமானுகி அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அது பேர் ஹனுமத் சாலிசா. அந்த பாட்டு பேர் ஹனுமத் சாலிசா. சூரிய காயத்ரின்னு ஒரு பொண்ணு சூப்பராக பாடியிருக்கும், நல்லா இருக்கும் அந்த பாட்டு, ஹனுமத் சாலிசா. அந்த பாட்டை நீங்கள் டெய்லி கேளுங்க. இதெல்லாம் பண்ணுங்கள். நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாட்டி வழிபடுங்கள். இதெல்லாம் பண்ணால் பணம் வரும். குருஜி உங்களுக்குள்ள இத்தனை ஞானமா? இப்போ சொல்ல ஒவ்வொரு கண்டென்ட் ஒவ்வொரு மாதிரி இருக்கணும். இது படிக்கிற கண்டென்ட். இப்போ படிக்கிற நேரம் படிங்க, ஃபன் அப்புறம் பண்ணிக்கலாம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற செல்வம் தங்குவதற்கான வழிகள், விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய வழிகள், அதே மாதிரி உங்க என் ராசிக்கு பணம் வரணும்னா நான் என்ன செய்யணும் போன்ற ஹோமங்கள் எல்லாம் செய்திருக்கிறோம். வருகின்ற 29 மார்ச் 29ஆம் தேதி நடக்கின்ற மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாகத்தில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.